அழகு அழகா அற்புதமா சூப்பர் காளை. குடிப்பா குடிப்பா. ஒரே ஒரு ஆள். அழகு அழகா அற்புதமா சூப்பர் காளை. குடிப்பா குடிப்பா. ஒரு பீரோ விளையாட்டு ஒரு பீரோ குடிப்பா. நடந்து போய் தொட்டு பாரு. அழகு அழகா சூப்பர் காளை. அருமையான காளை. காளை வெற்றி பெற்றது ஒரு பீரோ. மதுரை மாவட்டம் தீவாடிப்பட்டி எம்என் ஜல்லிக்கட்டு அழகர் கோவில் ரங்கராஜன் பெரிய ஸ்டைல் அவனே பிடிக்கும் விட்றா விட்றா. நல்ல காலை, நல்ல வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க, காவல்துறை விசாரிச்சுறாங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு பற்றி. ஆனா ஒரு நிமிஷம் சொல்றேன் சார். 181 183 இருக்கான்னு பாருங்க.
அண்ணே மாடு காவல்துறையினர் உள்ள இருக்காங்க.
அந்த அந்த பையனை காவல்துறை கேட்கறாங்க, என்னன்னு புடிச்சு கொடுக்கணும். அவருக்கு எப்படி பணியை வந்துச்சு கேட்கறாங்க, காவல்துறை கேட்கறாங்க. ஆனா காவல்துறை உள்ள நிக்கிறாங்க, அவுக்காதீங்கன்னா அவுக்காதீங்க. 181 கூட்டி யார் பிடிக்கணும் என்ன புடி புடி. ஒருத்தர் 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 ஒருத்தர். லெப்ட்லயும் பிடிக்கிறான், ரைட்லயும் பிடிக்கிறாங்க. விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர், மாடு பிடிக்கும் வீரர் வீரர் வெற்றி பெறும். கவர கவர பிடிக்கிறாங்கப்பா. கைத்தட்டி விடுச்சா அப்படி சத்தம் என்ன கூடு கேட்கல. நம்ம டீம் இப்பதான் வந்துருச்சிருக்கு. பெண்கள் இருக்க ஸ்டேஜ்ல யாரும் நிக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க சிலுக்கு கொஞ்சம் இறங்கிருங்க. மாடுபிடி தேனி மாவட்டம் வைத்திய ராஜாங்க மாடு மருதுப்பா. தேனி மாவட்டம் வைத்திய ராஜாங்க மாடு மருது.
அந்த டாடா ஏசியில இருக்கவங்க இந்த பேருக்கேட்ட உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
உட்காந்துருக்காங்க.
என்னடா ரொம்ப பிடி பிடிக்கிறீங்கப்பா, பாத்துக்கங்கப்பா. வீடு வீடா போல பாத்துக்கங்க.
கூட இருக்கிற.
சட்டை ஓட்டுறாலும் இங்க நடக்க. மதுரை மாவட்டம் நிலையூர் விஷ்ணு மாடு. கருப்பு மருது போலீஸ் மாடு மருதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கவனமா இருங்க. மாடு குட்டையன்பா. உங்க அனுபவம் உங்க மாடமா? ஐயா ஐயா பாவம். ஒருத்தர் ஒருத்தர். அருமையான காலை, காலை வெற்றி அந்த அம்மாவுக்கு சிரிப்பு பாரு. வாங்க, ஒரு டைம் நேரம் வாங்கிட்டு போமா ஜம்பு. ஆமா ஆமா, சந்தோஷமா போமா. இந்த அம்மா மதுரை மாவட்டம் மாநில சார்பாக எம்பிகே காலை நகரம் சிறுவன் ஜமீன் கிராமம் தான். மாடு விட்டுப்பட்டு ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. விழாக்கள் சிறப்பாக ஒரு அண்டா. ஆவியூர் ரெட்டகருசாமி கோவில் மாறுப்பான். ஆவியூர் ரெட்டகருசாமி கோவில் மாறு. ஆவியூர் ரெட்டகருப்புசாமி கோவில் மாறுப்பான். மாடு குட்டையன் தான். உங்க அனுபவம் உங்க மாடமா? ஐயா ஐயா பாவம். ஒருத்தர் ஒருத்தர் அருமையான காலை காலை வெடிபட அந்த அம்மாவுக்கு சிரிப்பு பாரு. வாங்க, ஒரு டைம் நேரம் வாங்கிட்டு போமா ஜம்பு. ஆமா ஆமா, சந்தோஷமா போமா. இந்த அம்மா மதுரை மாவட்டம் மாநில சார்பாக எம்பிகே காலை நகரம் சிறுவன் ஜமீன் கிராமம் தான். மாடு விட்டுப்பட்டு ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. விழாக்கள் சிறப்பாக ஒரு அண்டா. ஆவியூர் ரெட்டகருசாமி கோவில் மாறுப்பான். ஆவியூர் ரெட்டகருசாமி கோவில் மாறு. ஆவியூர் ரெட்டகருப்புசாமி கோவில் மாறுப்பான். ஐயா பெருசு பெருசு எல்லாம் கொஞ்சம் பேருக்கல்ல தொங்காதீங்க. அந்த பேருக்கல்ல பெண்கள் இருக்க பேருக்கல்ல இருந்தாலும் கொஞ்சம் இறங்கி தம்பி, காவலுக்கு வந்தாலும் ஊர்ச்சி போவாங்க. இறங்கி முதல்ல இறங்கி தம்பி இறக்கி விடணும். விழா கமிட்டி இந்த பெண்கள் இருக்க பேருக்கல்ல இருக்கவங்க கொஞ்சம் இறக்கணுங்க. சுகாதார
இறங்கிருங்க.
இறங்குறீங்க. காவல்துறை வந்தாங்கன்னா அடிச்சு போடுவாங்க. இறங்குங்க.
பேரிகாடு வளையுது, அந்த பேரிகாடுல உட்காந்துருக்க பூரா இறங்கிருங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி போட்டு விழாக்கம் சிறப்பாக ஒரு கட்டு ரெடியா இருக்க ஆளு. வீரர் ரெடி, காலை ரெடி. பிடிக்கிறதா காலை ஜெயிக்கிறதா அதை மட்டும் பார்க்கணும். இப்ப நம்ம ஓர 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 தங்கப்புல ஓரா ஓர ஓர. அப்பவும் சொன்ன மேல போய் தம்பி ரெடியா இருக்கேன். போகணும். மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர். இரு சக்கரத்தை வாங்கிட்டு புடு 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 புடுன்னு கிளம்புறான் போய். சாயந்தரம் சாயந்தரம் சீனிவாசன் மேடு கருப்பன் மாடு வெட்டி பெற்ற சார்பாக தமிழண்டா விக்கி சார்பாக விளாங்குடி மாவீரர் நவீன் பாண்டிப்பா. மாடு வெட்டுப்பட்ட விழாக்கம்பு சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் ஒருத்தர் காலை சூப்பர் காலை வெட்டுப்பட்ட விழாக்கம்பு சார்பாக ஒரு dining. Manamadurai Sri Balamurugan agency councillor Siva மாடு.
மாவட்டம் குன்னம்பட்டி அழகுமலை ஊராட்சி மன்ற தலைவர் மாடு மீனாட்சிப்பா. மாடு திமுக அமைச்சரான ராஜகணபதி சார்பாக பெரிய கோட்டை பஞ்சாயத்து காளிப்பட்டி குமார் மாடு அருண் வசந்தராணி மாடுப்பா. மாடு வெட்டிப்பட்டு விழாக்கம் சார்பாக டைனிங் டேபிள் சார்பா அந்த மாடு குன்னக்குடிப்பட்டி மலையாண்டி கோயில் மாடுப்பா. குன்னக்குடிப்பட்டி மலையாண்டி கோயில் மாடு. கொண்டு நீ விடுறா தம்பி, நீ உடிய அவன் நல்லா புடிச்சிட்டேன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு ஒரு கட்டில், விழாக்கம் சார்பாக ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் பி சஞ்சய் பிரதீப் சார்பாக அனுப்பாண்டி. சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஆதி அருண்கள் வழக்கறிஞர் மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். டூ வீலர் போட்டிருக்காங்க, சாயந்தரம் ரெடி பண்ணி. விழாக்கம் சார்பாக சொல்லுக்கு ஒரு கட்டில். யார் மாடுங்க? மாடு பேரெல்லாம் எழுதி கொண்டு நீங்க யாருல அவுத்து அது ஒருத்தர் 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 இதையும் பிடிக்க மாட்டேன். மாடு வெற்றி பெற்ற விழாக்கம் சார்பாக ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். விருதுநகர் மாவட்டம் சேது நாராயணபுரம் வெற்றி பெறுவது சார்பாக ஐயனார் கோவில் காலப்பான். ஐயனார் கோவில் காலை வெற்றி பெறுவது சார்பாக மாடு ஐயனார் கோவில் மாடு. சேது நாராயணபுரம் ஐயனார் கோவில் மாடு. விட்டுற விட்டுற விட்டுற. மாடு வெற்றி பெற்று ஜஸ்ட் மிஸ்ல. அந்த லோடு முருகன் அவங்களோட அன்பு மகள் ரித்திகா நாச்சியார் மாடு. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா மாதிரி கொடுக்காதீங்க, அந்த மாதிரி போயிடுச்சுக்கிறாங்க. மதுரை மாவட்டம் ஐரோதநல்லூர் பிச்சை கோளர் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில், ஒரு கட்டில். நாட்டாமை ராமசாமி எம் சி ராமசாமி மாடுப்பான். மதுரை மாவட்டம் நாட்டாமை எம் சி ராமசாமி மாடு. மாடு வெற்றி பெற்றது விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். மிளகண இருப்பான். மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டல் குளம். என்ன மதுரை மாவட்டம் தமக்கணம் மாடுப்பான். புடிச்சு விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
பேரிகார்டுல உட்காந்துருக்க பூரா இறங்குங்க.
பாவ வணக்கம் மேலமடை பாண்டி, மேலமடை பாண்டி மாடுப்பான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். விழா கமிட்டி சார்பாக ஒரு செல்போன். சென்னை ஏபி பிரதர்ஸ் தீரன் தான். சென்னை ஏபி பிரதர்ஸ் தீரன் விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். கோவை முட்டைக்கடை ஆறுமுக மாடு SNK போட்டோகிராம் சார் கோவை முட்டைக்கடை ஆறுமுகம் மாடுப்பான். SNK போட்டோகிராம் சார் மாடு கோவை முட்டைக்கடை ஆறுமுகம் மாடு. புரிஞ்சு விழாக்கள் சார்பாக ஒரு கட்டில் மாடு வெட்டுப்பட்டது. கையோட வந்தீங்கன்னா கட்டி தரமாட்டான். குருவித்துறை ரதீஷ் அம்மன் மாடு. பட்டுவார் சுப்பிரமணிய சார்பாக மாட்டான். ராசிபுரம் பட்டுவார் சுப்பிரமணிய சார்பாக மாடு. ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அவுட்ரா அவுட்ரா. மாடு வீரர் வெட்டு பெற்றார். ஒரு டைனிங் டேபிள் வீரர் வெட்டு பெற்றார் இருப்பான். ஒரே 2-3 பேஜ்ல பைக் வாங்கி போயிடான் உங்களுக்கு. கண்ணன் மாடு கணக்கு சார்பாக கண்ணன் மாடுப்பான். மாடு வெட்டி பெற்ற விழாக்கம் சார்பாக ஒரு கட்டில். இது யார் மாடுப்பா? இதுதான் தமிழ் முடியுதா? மாடு வெட்டி பெற்ற 2 பேரும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு கட்டில்.
அந்த
விழாவுக்கு சங்கை போலீஸ் நரசிங்க மாடு ஐயனா இருப்பான். அழகாக்குடி எம்எஸ்ஆர் முருகேசன் சிறப்பு மாடு வெற்றி பெற்றது.
இருக்கா
விழா மாவட்டம் புலி வீர தேவன்பட்டி சாத்தையா மாடு ரோலக்ஸ். ஆனா ஒரு நிமிஷம் முப்பாடு சார் முப்பாடு சொல்றாரு ஒரு கட்டில். ஆனா என்ன ஆனா ஒரு நிமிஷம் பாருங்க, அவர் கூப்பிடுங்க. ஒரு நிமிஷம் நிப்பாடுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாடுங்க. ஆனா 181 183 காவல்துறை பணியன் இருக்கா, அதை புடுங்க சொல்றாங்க. 181 183. மதுரை மாவட்டம் கீழ நடக்குது ஐயம்பெருமாள் கோயிலார் மாடு செவல புட்டப்பா.
ஒரு ஆள் தவிர
ஆனா விடுறா ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விடுறா தம்பி.
பேருக்கார கீழே இருக்கல, அந்த டாடா ஏசியில உட்கார்ந்துருக்காளே,
மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். ஐயோ வந்துருச்சு வந்துருச்சு. ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி
அந்த பேருக்காரில் உட்கார்ந்துருக்க. இறங்குது இறங்குது.
மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். திண்டுக்கல் வட்டிப்படி தாய்புரம் MMK பகுதி மாற மதுரை மாவட்டம் பழங்காலத்தை முனியாண்டி சேவை ஆவியூர் கருப்பு. மாடுபடி வீரர் வெற்றி மாடு வெற்றி பெற்றிருப்பான். விழாக்கம் செல்வம் விருதுநகர் மாவட்டம் விழுத்துமலை SK Sriram KTR Krishna இருப்பான். வீரர் வெற்றி பெற்றிருப்பான். விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். என்னடா எது ஆவியூர் கோயில் மாடா?
நிலையூர்கிட்ட கரெக்டா கொடுங்க, மாத்தி மாத்தி கொடுக்குறது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெட்டுப்பட்ட விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஐயனார் மலைமாரியம்மன் துணையோட ஐயனார் தான். மலைமாரியம்மன் ஐயனார் மாடு முடிச்சுப்பார். மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு வெட்டுப்பட்ட விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். வேகமா வேகமா. குளமங்கலம் சார் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆனா இந்த மாதிரி பிடிக்கணும் பெரிய ஆள் வேண்டாப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மாட்டோட ஓட தொந்தரவு பண்ணாத. மாடு விடு வீரர் வெற்றி சூப்பரா கை தட்டி விட்டா அருமையான வீரர், அருமையான வீரர். ஒரு டைனிங் டேபிள். மாவட்ட மணிக்காரன் நினைவாக மதுரை மாவட்டம் மாநகராட்சி தலைவர்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
மாடு ரிட்டன் கவனமா இருங்க. அளவு சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டில் விழாக்கம் சார்பா கட்டில் மொட்டை என்ன உள்ள கட்ட பாய மாட்டேங்குது மாடு ஓமாடா. குலமங்கலம் வாசல் நினைவாக ஆவியூர் காசிபுரம் சார்பாக சீகநேந்தல் வீர தமிழச்சி வெள்ளையன் மாடுதான். வீர தமிழச்சி வெள்ளையமாடு விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். புரி ஒரே ஒரு ஆள் மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாத. காலை வெட்டப்பட்டது. விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். சந்தியூர் வீரமணி மாடு. மதுரை மாவட்டம் மீப்பூர் கேபி மாடு வீரமணி மாடு. இப்படி மாடு வெட்டப்பட்ட விழாக்கம் சார்பாக ஒரு கட்டில். மாவட்டம் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு ரிதிக்ஷா யோகமித்திரன் மாடு தான். 5 ஸ்டார் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு அதிகமாக அருமையான காலைகளுக்கு உடைமையாகும். டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு தான். ரிதிக்ஷா யோகமித்திரன் காலை. ஜஸ்ட் திருப்தி இல்லை. எம் கே ஸ்கோபால் அன்பர்கள் சார்பாக வரிச்சூர் VM Vairavan மாடு அன்புதான். காலை வெட்டி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். சிவகங்கை மாவட்டம் சாரி புதுக்கோட்டை முனியப்பன் சாமி நதீஷ்குமார் புடிச்சு பாரு. ஒரே ஒரு ஆள், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும் மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு செல்போன், ஒரு செல்போன். புனல் வாசல் PR groups இருப்பான். புனல் வாசல் PR groups. கடைசி 5 நிமிடம் இந்த பேஜுக்கு, இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம். மாடு சூப்பர் மாதிரி வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் எடுத்துட்டானே. விரட்டுங்க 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 சார். வண்டியை திருப்பி விரட்டி விடுங்க சார். மாடு ரிட்டன் அவுக்காதீங்க அவுக்காதீங்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், ரிட்டன்.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் அவுக்காதீங்க. மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி நாடக நடிகர் கே சந்தனகுமார் மாடு சந்தனப்பா. விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். டிக்கெட் பிரகடனமாக நாகு மாடுப்பான். இந்த பேஜ் கடைசி 5 நிமிஷம். சரி ஓகே, முடிஞ்சு.
கடைசி 5 நிமிஷம் கொஞ்சம் சீக்கிரம் பிடிங்க வச்சுக்கோங்க சார். அடுத்த பேச்சு ரெடி வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒரே ஆள், அப்ப யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல புஷ்டாப்ல விட்டுறாது விட்டுறாது. சூப்பர் சூப்பர், நல்ல காலை, நல்ல வீரர். ஒரே ஒரு மட்டும் விட்டுறாது விட்டுறாத. மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான். கட்டிக்குளம் நாடு முத்துராமலிங்க சாமி காத்து சிறப்பாக ஒட்டூர் கொம்பன் காரிப்பான். காலை வெற்றி பெற்றது. கட்டிக்குளம் பேர் எழுதி கொடுத்தா பரிசு கொடுக்க மாட்டா, எழுதி கொடுக்காதீங்க. அழகு அழகா சூப்பர், அருமையான வீரர். மாடு பிடிக்கிற மாற்று இல்லைங்க, நல்ல மாடை பிடிக்கிறதா மாற்று சப்ஜெக்ட். கணக்குக்கு மாடு பிடிக்கிற மாற்று இல்லை, நல்ல நல்ல மாடை பிடிக்கணும். தம்பி மாடு வீரர் வந்து கட்டலாம். என்ன நான் எப்படி பரட்டி பிடிக்க தம்பி கொண்டுட்டு போயிட்டு கருவாயப்பான். அழகு அழகுடா ஜம்முன்னு பிடிக்கிறாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கட்டில் குருசுமா இருப்பான். பிகேபிடி விபி குருசுமார். ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி பெற்று மஞ்சள் பொடி போட்ட பரிசு இருப்பான். மஞ்சள் பொடி போட்ட பரிசு இல்லை, மஞ்சள் பொடி தூ இருந்தா பரிசு கிடையாது. மாடு வெட்டி பெற்றது. விழாக்கம் கேட்டு இருப்பான். என்னென்ன பண்றது அங்கே கேள்வி என்ன என்ன இந்த பேஜுக்கு தான் கடைசி மாடு. இந்த பேஜுக்கு இதுதான் கடைசி மாடு. விழாக்கம் கேட்டு தம்பி மஞ்சள் பொடி போட்டா பவுடர் போட்டா பரிசு கொடுக்க மாட்டாங்க. கேளுங்க, பவுடர் மஞ்சள் பொடி போட்டா பரிசு கொடுக்க மாட்டாங்க. காலையில இருந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேர் பிடிச்சா மாடு வெட்டி போட்டு இருப்பாங்க. விழாக்கம் சார்பாக ஒரு கட்டு மஞ்சள் பொடி தேர்ந்து பரிசு கொடுக்க மாட்டா, மஞ்சள் பொடி தேவாதீங்க. காலை வெட்டி பெற்றிருப்பா. யாரு மாடுங்க? ஆனா இதே கடைசி மாடு இந்த பேச்சுக்கு இதோடு நிப்பாட்டுங்க கொஞ்சம். ஆனா மஞ்சள் பொடி தூவி இருந்தா பரிசு அவங்களே கொடுக்க மாட்டாங்க. அதை கேட்டுங்க. முத மாட்டு கொடுப்பாங்க, மஞ்சள் பொடி போட்டுருந்தா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க அவங்க. பெரிய செல்வம் இருக்கும். விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். கோழி ஊழி குருநாத சுவாமி பழனி அந்த மாடு ஆதி பெருசாடு வெட்டி பெற்று விழாக்கம் சார்பாக ஒரு அண்டா. அப்படி நிப்பாட்டுங்க, பெரிய நிப்பாட்டுங்க.